சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு மனுஷனையும் கடவுள் பெரிய அளவில் உயர்த்த போறாரு. உங்களுடைய கர்மாக்கள் குறைய போகுது. புது வாழ்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் பதிலடி நிச்சயமா உங்க வாழ்க்கையில நடக்கத்தான் போகுது. ஒரு ஒரு விஷயங்களும் உங்களுக்கு இனி சிறப்பானதா அமையும். உங்க நம்பிக்கை பெருகும். உங்க பேச்சுக்கள் மற்றவங்களுக்கு நம்பிக்கையை அதிகரிக்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க பல கட்டத்தை தாண்டி ஜெயிக்க போறீங்க. குழப்பங்கள் இல்லாத ஒரு பெரு வாழ்வு உங்களுக்கு இங்க கிடைக்க போகுது. எதிரிகள் உங்களை பார்த்து அஞ்சுவார்கள். எத்தனை விஷயங்கள் தடைப்பட்டதோ அத்தனையும் அந்த தடையை உங்களால தாண்டி வெற்றி பெற முடியும். ஒரு புகழ் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வர வேண்டியது அத்தனையும் வந்து சேரும். இது எல்லாமே இந்த ஜென்மத்திலே நடக்கும். இன்னும் சில நாட்களில் அந்த மாற்றத்தையும் நம்ம நிச்சயமா ஃபீல் பண்ணலாம். உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய தேடுதல் என்னவோ அதுவும் கிடைக்க போகுது. ஸோ இது எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்தா எப்படி இருக்கும்? கமெண்ட் பண்றீங்களா? அப்போ இது எல்லாமே நடக்கணும், எல்லாமே நடக்கும். நடக்குமா? விவாதம் வேண்டாம், கேள்வி வேண்டாம், நடக்கும். பதில் சாயப்பா கொடுத்துட்டாரு. எத்தனை நாளா நீங்க ஏங்க தவிச்சீங்க ஒரு வாழ்க்கைக்காக? அந்த வாழ்க்கைய வாழ்வதற்கு உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அத்தனை பாவங்களும் கண்டிப்பா சொல்றேன், அது எல்லாமே சரியாயிடுச்சு. என்னைக்கு சாயப்பாவை நீங்க நம்பி உங்க வாழ்க்கைய ஒப்படைச்சிங்களோ அப்பவே எல்லாமே உங்களுக்கு சேர்ந்துடுச்சு. இனி கொஞ்ச நாட்கள் தான். இந்த கொஞ்ச நாட்கள்ல நாம இந்த கஷ்டத்தை இனி உங்க வாழ்க்கையில நீங்க படவே மாட்டீங்க. இது சத்தியமான வார்த்தை. அதனால இப்ப இருக்கக்கூடிய கஷ்டத்தை சந்தோஷமா அனுபவிங்க.
ஏன்னா மறுபடியும் இந்த மாதிரி கஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில வராது. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய சவால். ஆனா இந்த சவால்களை உங்களால நிச்சயமா கடக்க முடியும். நான் சேலஞ்ச் பண்றேன், கண்டிப்பா நீங்க கடக்குவீங்க. நான் சேலஞ்ச் பண்றேன், ஒரு படி மேல நின்று இந்த உலகத்தை நீங்க பார்ப்பீங்க. இது வரைக்கும் அண்ணாந்து நின்று பார்த்தீங்க, இனி அப்படி கிடையாது. இனி உங்களை அண்ணாந்து பார்ப்பாங்க. நீங்க மற்றவங்களை பார்க்குற இடத்துல இருந்தீங்க, இனி உங்களை பார்க்குற இடத்துல மற்றவங்க இருப்பாங்க. நல்ல மனசு வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு உண்டான இடமா அது அமையும். ஒரு வியாபாரத்துக்கு மூலதனம் இருந்தாதான் அந்த வியாபாரம் சிறப்பா இருக்கும். அதே போல நல்ல வாழ்க்கைய கடவுளோட ஆசீர்வாதத்தோட வாழணும்னா அதுக்கு உண்டான மூலதனம் என்னன்னா ஜஸ்ட் நல்ல மைண்டு. ஒருத்தருக்கு உதவின்னு சொன்னா ஓடோடி போய் உதவி செய்யறோம் இல்லையா, எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம அந்த ஹெல்ப் செய்யக்கூடிய மனசு யாருக்கு வரும்? எத்தனை பேருக்கு அந்த மனசு இருக்குது? கமெண்ட் பண்றீங்களா? அப்ப எல்லா விஷயங்களுக்கும் அடிப்படையா இருக்கிறது உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல மனசு. அது இனிமேதான் அதற்கு உண்டான வழிகளை அது தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுக்கும். நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், பொறுமை, பொறுமை, பொறுமை. பொறுமையை தாண்டின மருந்து வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ கொடுத்திருந்தோம், பாவம் பத்தி மன்னிக்கணுன்றது. ஸோ அதுவும் கூட சேர்த்துக்கோங்க. யாரையும் வெறுக்காதீங்க. உங்களுக்கு எதிராக சில மனிதர்கள் இருந்தாலும் அவர்களுக்காக நீங்க ப்ரே பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு ப்ரேயரும் நீங்க நல்ல மனசுக்கு சொந்தக்காரர்னு சாயப்பாவுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதற்கு உண்டான நல்வழிகளை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. கஷ்டம், நாம கஷ்டப்படும் போது இன்னொருத்தவங்க கஷ்டப்படுறாங்க இல்லையா, என்னோட கஷ்டம் கூட பரவாயில்ல, ஆனா இன்னொருத்தவங்களோட கஷ்டத்தை என்னால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி நீங்க அவங்களுக்காக ப்ரே பண்றீங்க, ஹெல்ப் பண்றீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு செய்றீங்க, அவங்களுக்கு ஃபேவரா. அப்ப இந்த ஃபேவரிசம் எல்லாமே உங்களுக்கு திருப்பி திருப்பி உங்களுக்கே வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும்.
எனக்கு நீங்கள் ஒரு பத்து ரூபா ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா அந்த பத்து ரூபா உங்களுக்கு வேற ரூபத்தில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும். ஸோ இப்படி தான் உங்ககிட்டேருந்து ஒன்று போனால் ஒன்று வரும். நீங்கள் தொல்லை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தொல்லை வரும். நீங்கள் ஒரு மனுஷனுக்கு சந்தோஷத்தை கொடுத்தா சந்தோஷம் வரும். ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் கொடுத்தா உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நான் ஒன்று சொல்லவா? என்னை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் எனக்கு நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இன்னைக்கு கூட நான், விஷ்ணு அண்ட் இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து டீ சாப்பிட போகும்போது அந்த இடத்துல பேசக்கூடிய பேச்சுக்கள் ஜாலியாக பேசுகிறோம். ஆனால் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் நிறைஞ்சு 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 இருக்கு. ஸோ அது ஒரு எக்ஸலண்ட், அது ஒரு பவர்ஃபுல். ஏன்னா என்கிட்ட இருந்து என்ன போகுது உங்ககிட்ட? நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள். அப்போ என்கிட்ட என்ன கிடைக்கும்? நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள். ஸோ நான் பத்து பேருக்கு உதவி செஞ்சா என்கிட்ட இருந்து போதும் உதவிகள், அப்போ எனக்கு வரும், ஃபுல்ஃபில் ஆகிட்டே இருக்கும், ஃபுல்ஃபில் ஆகிட்டே இருக்கும். ஒரு பெரிய பக்கெட் இருக்கு, அந்த பக்கெட்டில் அரிசி கொட்டி வைக்கிறீங்க. அரிசி தீர்ந்துடுச்சுன்னா மறுபடியும் அரிசி கொட்டி வைக்கிறோமா இல்லையா? அரிசி தீர்ந்த உடனே அந்த டப்பா தூக்கி போட்டுறோமா என்ன? ஸோ மறுபடியும் அரிசி வாங்குறோம், மறு மறுபடியும் அதை ஃபுல் பண்ணுறோம், ஃபுல் பண்ணி மறுபடியும் எடுக்கிறோம். அப்போது ஒன்று போனால் ஒன்று வரும். ஆனால் எது வரணும் எது போகணும்னு நீங்கள் நினைக்கிறத பொறுத்து தான். எனக்கு சந்தோஷம் வரணும்னா உன்னால அத்தனை பேருக்கும் சந்தோஷத்தை கொடு. உனக்கு உதவிகள் வேணும்னா உன்னால அத்தனை பேருக்கும் உதவிகள் செஞ்சு கொடு. உனக்கு நம்பிக்கைக்குரிய மனுஷங்க வேணும்னா நீ மற்றவங்களுக்கு நம்பிக்கைக்குரிய மனுஷனா இரு. உன்னை யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னா நீ யாரையும் ஏமாத்தாம இரு. உனக்கு யாரும் கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னா நீ யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம இரு. அவ்வளோதான் logic. This is a logic. இதை மட்டும் நாம சிறப்பாக செய்யணும்னு நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நல்லது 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 தேடி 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 நல்லதை மட்டும் தேடிக்கிட்டே இருங்க. எதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருதோ அது உங்களுக்கு விஷமாக கூட இருக்கும். எதெல்லாம் நீங்கள் தேடுறீங்களோ அது உங்களுக்கு அமுதமாக இருக்கும். நம்ம தேடுதல் எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்டது நம்ம வாழ்க்கை. ஆக நீங்க ஒரு விஷயத்தை தேடும்போது தேவையில்லாத விஷயம் வரும். அந்த இடத்துல நிற்கக்கூடாது. அந்த இடத்துல நின்று கவனிச்சுட்டா அங்கேயே உக்காந்துடுவோம். அது துன்பம் கொடுக்கிற வரைக்கும் அங்கேயே உக்காந்துடுவோம்.
அப்போ ஆரம்பத்தில் கிடைக்கிற இன்பம் போக போக துன்பத்தை கொடுக்கும். பட் அது நமக்கு தேவை கிடையாது. நம்ம தேடுறது கிடைக்கிற வரைக்கும் தேடுறதை நிறுத்தக்கூடாது. தேடாதது ஒன்று கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு பாவத்தை கொடுத்தாலும் கொடுக்கும், பட் நைன்டி பர்சன்டேஜ் கொடுக்கும். நம்ம லட்சியம், நம்ம நோக்கம், நம்ம விருப்பம் எல்லாமே கடவுளோட விருப்பத்தின்படி இருக்கணும். அப்போ அவருடைய விருப்பத்தின்படி இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்க தேடும்போது அந்த தேடுதலை எந்த காரணத்தை கொண்டு நிறுத்திடாதீங்க. ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, சச்சரிதம் ஆரத்தி எல்லாம் படித்தோம், ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடைக்கல, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தனோ அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் டோட்டலாக ஸ்டாப் பண்ண பிரச்சனைகள் பெருகுது. நான் நினைச்சேன் இதெல்லாம் பண்ணாலும் பெனிஃபிட்ஸ் இல்லையேன்னு. பட் ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அத்தனை பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தது. மறுபடியும் நீங்கள் சொன்னதை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு. அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு மெயின்டைன் ஆகுது. ஏன்னா நம்ம கர்மா அப்படி. ஒரு சுகருக்கோ ஒரு பிபிக்கோ நீங்கள் டேப்லெட் பல வருஷம் எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஏஜோ ஃபிஃப்டி ஆர் சிக்ஸ்டீஸில் போகுது. இப்போ திடீர்னு நான் மாத்திரையை நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா என்ன ஆகும்? டேஞ்சர் ஆகும். ஸோ மெயின்டைன் ஆகுது இல்லையா? ஸோ அதே போல் கடவுளுடைய தொடர்பும் கடவுளோட வழிபாடும் உங்களோட பிரச்சனைகளை அதிகப்படுத்தாது, மெயின்டைன் ஆகும். அது உங்களை ஒரு ஸ்டேஜுக்குள்ள வைக்கும். அதனால உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அது உங்களை தாண்டி சில உபத்திரத்தை கொடுத்தாதான் உங்களுக்கு பிரச்சனை ஆகும். ஸோ அதனால எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நாம நம்புறோம். கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ ஆபத்துகள் நம்மளை சுத்தி இருக்குது. அத்தனை ஆபத்தையும் சாயப்பா தடுக்கிறாரு. இதை புரியல, எனக்கும் புரியல. ஆனா எப்போ புரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? என்னைக்கு கொரோனா வந்து இந்த உலகத்துல கால்வாசி பேர் செத்து போனாங்களோ அப்ப தெரிஞ்சது இந்த கொரோனா எப்படிப்பட்டது, எங்கேருந்து வருது, எப்படி வருது, ஒண்ணுமே புரியல.
அப்போ அது கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு எப்படி ஒரு அரக்கத்தனமான நோய், ஒரு மோசமான நோய். ஒவ்வொரு மனுஷங்களையும் அதை புதைக்கும் போது நம்ம மனசுக்குள்ள அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு பாரம். நியூஸில் பார்க்க பார்க்க ஒரே சவுண்டு, யாரும் அதை மறக்க முடியாதுல்ல. சின்ன குழந்தையா இருக்கிற குழந்தை வேணா அது பார்க்காம இருக்கலாம், ஆனா எதையுமே மறக்க முடியாது. அப்ப அது கண்ணுக்கு தெரியாதது தானே, அப்போ அது ஒன்று இருக்குது தானே. கண்ணுக்கு தெரிஞ்சா நம்ம ஒத்துக்கிறோம். கொரோனானா எந்த ஒரு உரு உருவத்தில் இருக்கும், அப்படி இருந்தால் தான் நான் ஒத்துப்பேன், இல்லைன்னா ஒத்துக்க மாட்டேன். கொரோனா என்னை ஒன்றும் பண்ணாதுன்னா கொரோனா என்ன சொல்லும், போட்டு தாக்கிடும். அது மாதிரி கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ பேராபத்துகள் இருக்கு. கண்ணுக்கு தெரிஞ்சதை மட்டுமே நம்புறோம். அதனாலதான் கண்ணுக்கு தெரியாத கடவுளை கூட நம்புறதுல நம்ம கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரி இருக்கு. எப்போ நமக்கு பேக் அடிக்கிறோம்னா துன்பங்கள் தீர்க்கல, கடவுள் இல்லை. கடவுளை தினமும் வழிபாடு செய்யறேன், ஆனா பிரச்சனைகள் தீரல, அப்படிதான் இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை நம்ம வரும்போது கடவுள் இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு ரொம்ப சூப்பராக முடிவு பண்றோம்ல. ஸோ என்னைக்கு நீங்க அந்த முடிவு பண்ண ஆரம்பிச்சீங்களோ அது சின்னதாக ஆரம்பிச்சு பெருசா வந்து கடைசியில கடவுளோட தொடர்பே உங்களுக்கு சுத்தமா தாக்கிடும். ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பயங்கரமா டெடிக்கேஷனாக இருந்தாங்க சாய்பாவுக்கு. அவ்வளோ பெரிய டெடிக்கேஷன், அதை வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. சாயப்பா சாயப்பா சாயப்பா, இந்த வார்த்தையை நான் சொன்னதை விட கிட்டத்தட்ட ஒரு நூறு மடங்கு கூட அதிகமாக சொல்லுவாங்க. ஏன்னா அது ரியல் ஃபேக்ட். ஒரு சர்டன் ஸ்டேஜில் அவங்க எனக்கு கால் பண்ணுறாங்க. எனக்கு யாருன்னே தெரில. நான் ரொம்ப வருஷம் ஆச்சு, நிறைய பேர் நம்ம பேசுகிறோம், கான்டாக்டில் இருக்கிறவங்க ஞாபகம் இருக்குது. ரொம்ப ஒரு வருஷம் மறந்துட்டாங்கன்னா மறந்துடும்ல. அப்போ வந்து என்னங்கன்னா அது மாதிரி உங்கள் நேம் சொல்லி நான் தான் நான் டக்குன்னு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, ஆ நல்லா இருக்கேன் அப்படின்னு, எப்படி போயிட்டு இருக்க லைஃப்லாம் அப்படின்னு சொல்லும்போது கடவுளோட தொடர்பில் இருக்கும்போது அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டா, அவ்வளோ ஒரு ஒழுக்கமா, கடவுளோட தொடர்பு இல்லை, அவங்களோட ஒழுக்கம் பெரிய கேள்விக்குறியா போயிடுச்சு.
அவ்வளோ கதறல். நான் ஒரு காலத்துல அவ்வளோ புனிதமானவங்களா இருந்தேன், ஆனா இன்னைக்கு நான் எப்படி வந்து நேர்மையான வாழ்க்கையில இருந்து மறைஞ்சேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்களோட அத்தனை கஷ்டத்தையும் அந்த துன்பத்தையும் அந்த கஷ்டமும் துன்பத்துக்கும் இருக்கக்கூடிய காரணத்தையும் சொல்லும்போது நானே மலைச்சு போயிட்டேன். ஸோ ஒழுக்கம் எங்க குறையுதோ அங்க நீங்க கவனமா இல்லைன்னா ஒழுக்கம் இல்லாதவர்களா அப்படியே போயிடுவோம். என்னைக்குமே வந்து சொல்ற, நல்ல விஷயங்கள் குறையிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை அலோ பண்ணாதீங்க, கண்டுக்காம விட்டுறாதீங்க. அது ஒன்ஸ் நீங்க வந்து ஜஸ்ட் அலோ பண்ணிட்டீங்க, அலோ பண்ணியாச்சுன்னா அது ரொம்ப பெருசா போயிடும். மறுபடியும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், புது எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஸோ சட்டுன்னு மேலே வந்தோம், மேலே வந்த தூரத்தில் மறுபடியும் கீழே இறங்கணும். மறுபடியும் மேலே வர்றதுக்கு அவ்வளோ ஃபர்ஸ்ட் டைமில் வந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரம் வந்துட முடியாது, பல கஷ்டப்படணும். ஏன்னா நாம் ஒழுக்கம் இல்லாத சில விஷயத்த செஞ்சோம் இல்லையா, அதில் இருந்து நீங்கள் காப்பாற்றணும். ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரம் உங்களை விடாது, அவ்வளோ சீக்கிரமாக சட்டுன்னெல்லாம் விடாது. முதல்ல அங்கே இருந்து நீங்கள் வெளியில் வரணும், அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு வந்து நிற்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் அங்கேருந்து மேலே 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 வரணும். அப்போ நாம் சரியாக இருக்கும்போதே பிரச்சனையில சிக்கணும். அதுக்கே நம்ம ஆச்சு நாலு டெவலப் ஆகுறதுக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்கோம், அதுக்கு கீழே இறங்கிட்டோம். அப்போ அதுல இருந்து மறுபடியும் நீங்கள் அந்த இடத்துக்கு வந்து அங்கேருந்து உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? அதனால தான் சொல்கிறேன், ஒழுக்கம் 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 மட்டும் இல்லைன்னா வாழ்க்கை வாழ்வதுன்றது ரொம்ப கஷ்டமான காரியமாக போயிடும். ஒழுக்கம் இல்லைனாலும் கடவுள் காப்பாற்றுவார்னு மட்டும் லாஜிக் கொடுக்காதீங்க. இல்லை நான் ஒழுக்கம் இல்லாமல் போனதுக்கு ஒன்று ரெண்டு பர்சன்ஸாக காரணம்னு சொல்லியும் நீங்கள் பண்ணாதீங்க. அது மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு பாவத்தை தான் கொடுக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து வர முயற்சி செய்யணும். அதை புரிஞ்சிக்காமலே நீங்கள் எப்படி வந்துடுவீங்க? வர முடியாதுல்ல.
அதனால தான் எல்லா விஷயமும் ஒரு ஒரு மனுஷனுக்கும் இம்பார்ட்டன்ட். அதனால தான் அன்பே சாயில சில டைமில் பழைய வீடியோஸ் போடலாம் போல தோணும். ஆனாலும் எனக்குள்ள ஒரு கஷ்டம். ஏன்னா நம்மளுடைய வீடியோஸை கேட்குறவங்க ஃபுல்லாக கேட்குறாங்க. கேட்கும்போது இந்த வீடியோ அன்னைக்கே சொல்லிட்டீங்களே அப்படின்றாங்க. ஒருத்தவங்க சொன்னா கூட எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அப்போ திருப்பி திருப்பி நம்ம புதுசு கொடுக்கணும். உங்கள் மனசு ஃபுல்லாக அதை கொண்டு வந்து சேர்க்கணும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை வாழ்வியல் முறையை நீங்கள் மாற்றணும். அதுக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்கிற ஆளாக மாறணும். சாதிக்கிற ஆளாக மாற முடியும். முடியாது அப்படின்ற விஷயமே இங்கே இல்லை. அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர் இப்போ கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். என்னால் முடியுன்ற ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க. என்னால் முடியும், அவ்வளோதான். இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் உங்க வாழ்க்கையையே மாத்தும். இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான். இதை நாம விடவே கூடாது என்னைக்குமே. அதை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு பல பேருக்கு என்னால முடியாதுன்னு சொல்றவங்க ஜாஸ்தி. முடியாதுன்னு சொல்றவங்க கியூல நிக்கிறாங்க. முடியும்னு சொல்றவங்க யாருமே வரல. ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டு, ஃபர்ஸ்ட் கிளாஸான ரெஸ்டாரண்ட்டு, நல்ல நவதானியங்கள் செய்யக்கூடிய ஒரு ஹோட்டலை திறந்தா பத்து பேர் வருவாங்க. பக்கத்துல ஒரு சில்லி சிக்கனை லாலிபப்பு அந்த பாப்பு இந்த பாப்புன்னு போட்டா கூட்டம் ஓஹோன்னு போகும். ரெண்டுல எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க? எது பெஸ்ட்டோ அதுக்கு கூட்டம் போவாது. நாம போவோமா? முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு நாள் சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப பெருமை பேசுவோம். அடுத்த நாள் இந்த கடைக்கு போக மாட்டோம். ஏன்னா டேஸ்ட் இல்லைன்னு சொல்லி அந்த கடைக்கு போக மாட்டோம். எப்படி டேஸ்ட் இல்லைன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்க அந்த கடைக்கு போகாமல் இருக்கும்போது கடைக்காரர் என்ன பண்ணுவார்? மூடிடுவார். அப்போ டேஸ்ட் இருக்கிற கடைக்கு நம்ம படையெடுப்போம். அந்த டேஸ்ட் இருக்கிற கடைக்கு படையெடுத்தா என்ன ஆகும்? உடம்பு கெட்டு போயிடும். நல்ல சுட சுட பரோட்டா, சுட சுட காலிஃப்ளவர் சில்லி, Chicken, chicken fried rice, vegetable fried rice, noodles, இன்னும் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்கோ எல்லாமே. இப்போ எந்த கடைக்கு நம்ம போவோம்? அவ்வளோதான். அப்போ முடியாதுன்ற ஒரு கடையை திறந்து வச்சா அங்கே கூட்டம் ஜே ஜே ஜேன்னு இருக்குது. முடியுன்ற ஒரு கடையை திறந்து வச்சா யாருமே இல்லை, படமே ஓடல. அப்போ முடியுன்ற இடத்துல சில பேர் தான். அந்த சில பேர் நீங்களா இருக்கணும், நம்ம குடும்பமா இருக்கணும். என்னால எல்லாம் முடியுன்ற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு இருக்கக்கூடிய உயிர், அந்த வார்த்தைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு, அந்த வார்த்தை உங்களை வழி நடத்தக்கூடிய விதம், அந்த வார்த்தை உங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்காலத்துல புகழ கொடுக்க போதுன்னு நினைச்சு மட்டும் கொஞ்சம் பாருங்க. அதுக்கப்புறமா அந்த வார்த்தையை நீங்க நேசியுங்க. ஒரு மூ உயிர் மூச்சா நீங்க வைங்க. எப்பயும் சொல்ற, அப்பயும் சொல்ற, எனக்கு இந்த சேலஞ்ச் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எதுவா இருக்கட்டும், என்னால முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும், அந்த வார்த்தை இருக்கிற வரைக்கும் என்னால சவால்களை கண்டிப்பா ஏத்துக்க முடியும். நான் எடுக்கிற ஒரு ஒரு சவால்களும், ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு சவால்களும் ஜெயிக்கணும்னு சத்தியமா நான் எதிர்பார்க்க மாட்டேன். அதுக்காக தோத்துடுவோம்னு சொல்லி பயந்து ஒதுங்கவும் மாட்டேன். எதிர்கொள்வேன். ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, அதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸா இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸா கூட இருக்கட்டும், அது எனக்கு தேவை, அது எனக்கு தேவை. ஏன்னா எனக்கு அனுபவம் முக்கியம். அப்பதான் அடுத்தது நான் வேற அளவுல போயிட்டு அந்த சவால்களை முறியடிக்க முடியும். சில இடத்துல ஒரு எஃபர்ட்ஸ் போட்டால் சக்ஸஸ் ஆகிடும், சில இடத்துல ரெண்டு தடவை மூணு தடவை எஃபர்ட்ஸ் கொடுக்கணும், அவ்வளோதான். நீ எத்தனை தடவை முயற்சி பண்றியோ அத்தனை இடத்துக்கு வெற்றி. அந்த வெற்றி வர வரைக்கும் உன்னோட முயற்சியை நிறுத்தாத. யாரு என்ன சொன்னாலும் நிறுத்தாத. யாராவது ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை நிறுத்த வேண்டிய வேலையில நீங்க இல்லை. அதை தாண்டி செயல்படுத்தக்கூடிய இடத்துல நீ இருக்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அதோ இப்பவே வாழுங்கள. இந்த ஒரே ஒரு வார்த்தை, வேற ஒண்ணுமே இல்லை. Just one word, you can, I can. நமக்கு பின்னாடி இருக்கிறவரை நினைச்சுக்கோங்க. பின்னாடி யார் இருக்கா? அர்ஜுனருக்கு பின்னாடி யாரு? கமெண்ட். அர்ஜுனருக்கு பின்னாடி யாரு இருக்கா?
அந்த கடவுளுடைய பலத்தை வச்சுதான் அர்ஜுனரே அந்த போர்க்களத்துல இறங்கினாரு. கிருஷ்ண பரமாத்மாவுடைய யோசனையின் படிதான் அந்த மகாபாரத போர் நடந்துச்சு. அப்ப அர்ஜுனர் கிருஷ்ணரை நம்பிதான் இறங்கினார் அங்க. அவர் கேள்விகள் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் பதில்களை அந்த போர்க்களத்துல சொன்னாங்க. அப்ப நமக்கு பின்னாடி யாரு இருக்கா? சாயப்பா. ஆயிரம் கேள்விகள், ஆயிரம் சந்தேகங்கள் எப்ப தெரியுமா கிளியர் ஆகும்? என்னைக்கு நாம ஒரு விஷயத்துல இறங்குறோமோ அப்பதான் அது கிளியர் ஆகும். அது வரைக்கும் சான்ஸே கிடையாது. எல்லாம் ரெடி பண்ணிட்டு போலான்னு நினைக்காதீங்க. அதுக்கு சில பதில்களே கிடையாது. என்னைக்கு நீங்க களத்துல காலை வைக்கிறீங்களோ அன்னைக்கு வரக்கூடிய சந்தேகங்களுக்கு தான் பதில்கள் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கன்ஃபார்மா வெற்றின்னு உனக்கு கிடைச்சிடுச்சுன்னா நான் இறங்கிடுவேன்னு சொல்லுவாங்க. அது அவ்வளோ சீக்கிரம் சாத்தியம் சாத்தியமா? ஸோ எப்படி கிடைக்கும்? நீ களத்துல இறங்குனாதான். நாம நினைக்கிறோம் இந்த பலம் போதும்னு. ஓகே, போதும். நீங்க கெஸ் பண்ணது சரி அப்படின்னா நீங்க ஜெயிக்கிறீங்க. நீங்க கெஸ் பண்ணது தப்புன்னா நீங்க தோக்குறீங்க. அப்போ உன் பலம் பத்தல. அப்ப நீ களத்துல இறங்கிட்ட, தோல்வியை சந்திச்சுட்ட. இப்ப ஏன் தோல்வி அடைஞ்சோன்னு சிந்திச்சும் நாம அடுத்ததுக்கு வெற்றி அடையலாம். இல்லை ஏன் வெற்றி பெற முடியலன்னு சிந்திச்சாலும் அடுத்ததுக்கு வெற்றி அடையலாம். எப்படி பார்த்தாலும் ரிசல்ட் ஒன்று தானே. ஆனா இதை தாண்டி சில பேர் சிந்திப்பாங்க, வேண்டாம் போதும், முயற்சி எடுத்தது தோல்வி அடைஞ்சிடுச்சு, அதனால செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. ஸோ அந்த ஒதுங்கி இருக்கக்கூடிய ஆபத்து இருக்கு, அது மோசமான ஆபத்து. நீங்க போர்க்களத்துல போய் நின்று தோத்தா கூட அது ஆபத்துல சேராது. ஆனா எதுவுமே செய்யாம பயந்து நடுங்கி ஒடுங்கி அஞ்சி இருக்கிறோமே, அப்படி இருக்கும்போதுதான் உங்களுக்கு பேராபத்து காத்துக்கிட்டு இருக்குது. பேராபத்து. இதெல்லாம் ஒரு கால்குலேஷன் பண்ணுங்க. இந்த கால்குலேஷன் படி வாழ்க்கையை மாத்துங்க. வாழ்க்கையை மாத்தி அதுல வெற்றி அடைய முயற்சிகள் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு முயற்சிகள் செய்றீங்களோ அந்த அளவுக்கு முடிவுகள் சாய்பாபாவின் திருக்கரத்தினால் எழுதப்படும். இந்த விஷயத்தை விளையாட்டா நினைக்காம இது எனது வாழ்க்கைக்கே மாற்றப்போகும் வார்த்தைன்னு நினைங்க. ஏன்னா நம்பிக்கை மூலமா மட்டும்தான் சாய்ப்பா நீங்க நெருங்க முடியும். நம்பிக்கை மூலமா தான் இந்த வாழ்க்கையை வாழவே முடியும்.
குருட்டு நம்பிக்கை, அவநம்பிக்கை, இது எதுவுமே உங்களுக்கு ஒத்து போகாது, உங்களுக்கு எந்த இடத்துலையும் பயனளிக்காது. ஒரு விஷ கிருமிகளை அழிக்கணும், அப்பதான் நாம வாழ முடியும். அப்ப அவநம்பிக்கையும் குருட்டு நம்பிக்கையும் உங்களை அழிக்க வந்த விஷக்கிருமி. இதை நீங்க அழிச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கை வாழ முடியும். ஆனா இதை நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, தொடர்ந்து நாம பத்திரப்படுத்தி வச்சுக்கிறோம். அப்ப நல்ல விஷயத்த, நல்ல வார்த்தைகளை நம்மளோட சுவாசமாக்கணும், நம்ம மூச்சு ஆக்கணும். கெட்ட விஷயத்த வாமிட் பண்ணி வெளில ஏத்திரணும். ஏன்னா அசுத்தமானதை சாப்பிட்டா அது ஆட்டோமேட்டிக்கா உடம்பு வெளியில கொண்டு வந்துடும். அப்ப அசுத்தமான வார்த்தை, அவநம்பிக்கை, மோசமான எண்ணங்கள், ஒழுக்கமில்லாத வாழ்க்கை, இது எல்லாமே வேண்டாம். அதெல்லாம் வாமிட் பண்ணிடுங்க. நல்லதை மட்டும் சுவாசிங்க. நல்லது மட்டும்தான் நமக்கு இப்போ தேவை. அப்பதான் நமக்கு வரக்கூடிய எதிர்வினையில இருந்து நம்மளை நாம காப்பாத்திக்க முடியும். ஸோ இதை எல்லாத்தையும் நீங்க நல்லபடியா கொண்டு வந்து சேர்த்து வாழ்க்கையில நல்ல வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.